வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தரப்புகளை தனித்தனியே சந்தித்துள்ள சந்தோஷ் ஜா, இந்தியாவின் பிரித்தாளும் ராஜதந்திரம். யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் சட்டவிரோத இடமாக இருக்கலாம் என அறிக்கை. யாழில் அரச காணியை தனியாருக்கு சுவீகரிக்கும் முயற்சி, மக்களின் எதிர்ப்பை அடுத்து இடைநிறுத்தம். திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம், சட்டசபை தேர்தல் பணிகள் தொடர்பில் கலந்துரையாடல். காசாவில் தொடரும் உணவு தட்டுப்பாடு, நிவாரண உதவிகள் அபகரிக்கப்பட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா தமிழ் தலைமைகளை தனித்தனியாக சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை உறுதிப்படுத்துவது தொடர்பில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் கலந்துரையாடல் அண்மையில் இடம்பெற்ற நிலையில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை உறுதிப்படுத்துவது தொடர்பில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே கலந்துரையாடல் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இலங்கையுடன் நெருக்கமான மற்றும் நட்புறவை பேணுவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை இந்திய பாதுகாப்பு செயலாளர் இந்த சந்திப்பின் போது மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தமிழ் தலைமைகளை தனித்தனியாக சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கை இந்திய நாடாளுமன்ற நட்புறவு குழு உறுப்பினர்களுக்கான மரியாதைக்குரிய இரவு விருந்து இந்திய உயர்ஸ்தானிகரால் வழங்கப்பட்டுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனை தனியாக சந்தித்து உயர்ஸ்தானிகர் கலந்துரையாடியுள்ளார். இலங்கையின் தற்போதைய அரசியல் நிலவரம் தொடர்பாகவும் இந்திய உதவியுடனான அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தினை சட்டவிரோதமாகவோ அல்லது ரகசியமாகவோ உடல்கள் புதைக்கப்பட்ட இடமாக இருக்கலாம் என அகழ்வுகளை மேற்கொள்ளும் நிபுணர்கள் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். மனித உடலங்கள் அந்த இடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் புதைக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா குறிப்பிட்டுள்ளார்.
புதைக்கப்பட்ட புதைகுழியினுடைய அகழ்வு பிரதேசத்தில் வந்து 1.6 அடி ஆழத்திலேயே வந்து உடலங்கள் வந்து அடையாளம் காணப்பட்டதோடு குவியல்களான ஒரு குழப்பகரமான ஒரு புதையல் செய்யப்பட்டிருக்கிற ஒரு புதைக்கப்பட்டிருக்கிற மனித உடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கிற ஒரு நிலையை அவதானித்ததோடு ஆடைகளோ அல்லது வேறு எந்த அணிகலன்களோ குறிக்கப்பட்ட பிரதேசத்தில் காணப்படாத அல்லது கண்டெடுக்கப்படாத நிலையிலேயும் இது வந்து சந்தேகத்துக்குரிய அல்லது ரகசியமான மனித உடலங்களை புதைக்கிறதுக்குரிய ஒரு இடமாக இருந்திருக்கலாம்னு சொல்லி என்ற ஒரு அவதானிப்பவர்கள் கொடுத்திருந்ததோடு நீதிமன்றமும் வந்து இது ஒரு குற்றவியல் சம்பவம் நடந்த இடத்துக்குரிய இடம்னு சொல்லி என்றும் இது தொடர்பான அகழ்வு பணிகள் இந்த அகழ்வு பணியிலிருந்து குறிக்கப்பட்ட காலத்துக்கு தொடர்ச்சியாக செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி என்றதையும் கட்டளை ஒன்று ஆக்கியிருந்தது. இந்த அடிப்படையில் சட்ட வைத்திய நிபுணர் மேலும் 45 நாட்களுக்கு தொடர்ச்சியாக இந்த அகழ்வு பணியை வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டிருந்தார். அந்த அடிப்படையில் நீதிமன்றம் சட்ட வைத்திய அதிகாரி வந்து கேட்கின்ற கட்டளைகளுக்கு ஏற்ற அளவில் ஆய்வுகளை மேற்கொள்றதுக்கான கட்டளையை உருவாக்குனதோடு தொல்லியல் பேராசிரியர் சோமதேவா அவர்கள் குறித்த பணியில் தொடர்ந்தும் பணியாற்றி அந்த அகழ்வு ஆராய்ச்சிகளில் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்றதோடு முறையான பாதுகாப்பு ஒழுங்குகளை வந்து குறித்த அகழ்வு பணி பிரதேசத்தில் உருவாக்க வேண்டும்னு சொல்லி கட்டளை உருவாக்கியிருக்கிறார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தின் போது முன்னாள் சபாநாயகராகவும் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த சமல் ராஜபக்ஷ அடுத்த சில நாட்களில் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
2022ஆம் ஆண்டு மே 9ஆம் தேதி இடம்பெற்ற வன்முறையின் போது திஸ்ஸமஹாராமவில் உள்ள அவரது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அளிக்கப்பட்டதாக தவறான தகவலை அளித்துள்ளார். அத்துடன் அரசாங்கத்திடமிருந்து 1,50,21,600 ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் சமல் ராஜபக்ஷ விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளார். திஸ்ஸமஹாராமவில் உள்ள சொத்து சமல் ராஜபக்ஷவிற்கு சொந்தமானது அல்ல, மாறாக வேறொருவரின் பெயரில் உள்ளது என்பது இப்போது தெரிய வந்துள்ளது. மேலும் அங்கு வீடு இல்லை எனவும் அங்கு நெல் களஞ்சிய சாலை மட்டுமே இருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த சொத்து சமல் ராஜபக்ஷவிற்கு சொந்தமானது அல்ல என்பது தெரிய வந்ததை அடுத்து 2023ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 27ஆம் தேதியன்று பொது நிர்வாகம், உள்துறை, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்தின் கீழ் குறித்த கொடுப்பனவுகளை தங்கள் அதிகார வரம்பின் கீழ் செய்ய முடியாது என இழப்பீட்டு அலுவலகத்தின் பணிப்பாளர் நாயகத்திற்கு தெரிவித்துள்ளார். எனினும் 2023ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 20ஆம் தேதி மதிப்பீட்டுத் துறையின் மதிப்பீட்டாளர் ஒருவர் அங்கு ஒரு வீடு இருந்ததாகவும் அதன் மதிப்பு 1,48,00,000 ரூபாய் எனவும் கூறி மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார். அதற்கமைய நெல் களஞ்சியத்திற்கு ஏற்பட்ட சேதம் 2,22,600 ரூபாய் மற்றும் இல்லாத வீட்டிற்கு 1,48,00,000 ரூபாய் பெற்றுள்ளனர். அரசாங்கத்திடமிருந்து 1,50,21,600 ரூபாய் மோசடியாக பெற்றுள்ளனர். இந்த தொகையை செலுத்துவது தொடர்பான சட்டம் மற்றும் சுற்றறிக்கைகளுக்கு மாறாக செயற்பட்ட அரசு அதிகாரிகள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது.
வேலைவாய்ப்புகளை எதிர்பார்த்திருக்கும் இலங்கையர்களுக்கு தொழில் பயிற்சி மற்றும் ஜப்பானிய மொழி பயிற்சி திட்டங்களை நடத்துதல் தொடர்பில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் புதிதாக நியமிக்கப்பட்ட தலைமை பிரதிநிதி கென்ஜி குரோனுமாவுக்கும் இடையிலான சந்திப்பிலேயே குறித்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால அபிவிருத்தி கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் புதிதாக நியமிக்கப்பட்ட தலைமை பிரதிநிதி கெஞ்சி குரோனுமாவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் குறிப்பாக கல்வித்துறையில் இலங்கைக்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என்று அவர் மீண்டும் வலியுறுத்தினார். புதிதாக நியமனம் பெற்றிருக்கும் குரோனுமாவிற்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர் இலங்கைக்கு வழங்கி வரும் தொழில்நுட்ப உதவிக்கு நன்றி தெரிவித்தார். தொழில்நுட்பத்துறையில் ஒத்துழைப்பின் இலக்குகளுக்கு பொறுப்புணர்வு, வெளிப்படைத்தன்மை மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய புதிய சீர்திருத்தங்களுக்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டையும் பிரதமர் வலியுறுத்தினார். விசேட தேவைகள் உள்ள பிள்ளைகளுக்கான கல்வியை வலுப்படுத்துவது குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் அரச காணியினை தனியார் காணியாக சுவீகரிக்க முயற்சி அந்த பகுதி மக்களால் முறியடிக்கப்பட்டுள்ளது. எந்தவித அறிவிப்புமின்றி காணி சுவீகரிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரதேசவாசிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடல் நடத்தப்படும் என்று ஏற்கனவே பிரதேச செயலகத்தால் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
ஆனால் நாங்கள் நம்பியிருந்த நாங்கள் கிட்டத்தட்ட 5 மாதத்துக்கு முதல் இதே முயற்சி எடுத்த இடத்துல நாங்கள் இதை தடை செய்த நாங்கள் தடை செய்ய அவியலங்களுக்கு சொல்லி போட்டு போனது டிஎஸ் உட்பட. இது சம்பந்தமாக சமூக மட்ட அமைப்புகளோட ஒரு விழிப்புணர்வு கூட்டத்தை நாங்கள் கொண்டு வந்து அவங்களோட விருப்பம் இருந்து பின்னாடிக்கு இது ஒரு நல்ல திட்டமாக இருந்தால் அதுக்கு நாங்கள் காணி வழங்குறதுக்கு அனுமதிக்கிற சம்பந்தமாக முயற்சி யோசிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் நாங்கள். அப்போ இதுக்கான கலந்துரையாடலை வைப்பின் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று இன்றைக்கு என்ன நடந்தா காலை நேரத்தில் நில அளவை திணைக்களத்தால் அந்த இடத்தை சம்பந்தப்பட்ட இடத்துக்குள்ள தனியாக அரச காணி என்று இல்லை, அதில் தனியாற்ற காணியும் இருக்குது. இந்த தெரிவுகள் இல்லாமல் அந்த இடங்களை அளக்கிறதுக்கு முயற்சித்த போது எங்களுக்கு அந்த வழிப்போக்கர்கள், அதாவது போன வழிப்போக்கர்கள்னால தகவல் வந்து அந்த இடத்துக்கு நாங்கள் விரைந்து போனோம். விரைந்து போன நேரம் நாங்கள் அவர்களிடம் கேட்டோம், நீங்கள் என்னத்துக்கு வந்திருக்கிறீங்களா, என்ன இதில் செய்ய போறீங்கன்னு கேட்க அவர் சொன்னாங்க, சம்பந்தப்பட்ட டிஎஸ் ஆஃபீஸ் இந்த அதிகாரிகள் அதில் நிற்கிறோம், அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிக்கணும். அப்போ போன போது காணிக்கு அந்த ஒரு அதிகாரிகள் அதில் இருந்தார்கள். அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம். கேட்டபோது தான் அவர்கள் இந்த செய்தி எங்களுக்கு சொன்னாங்க, எஸ்கே ஃபார்ம் நிறுவனத்தினால ஏற்கனவே கதைச்ச திட்டத்துக்கு குறித்த அதிகாரிகள்கிட்ட அனுமதி வேண்டி வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ நாங்கள் சொன்னோம், ஏற்கனவே நாங்கள் இது சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடல் வைக்காம இந்த இடத்துல நாங்கள் இந்த காணி வழங்குறது சம்பந்தமாக நாங்கள் அனுமதி வழங்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தோம். அதே நேரம் எங்களோட குடியிருப்பு காணிகளுக்கான புது குடும்பங்களுக்கான காணி வழங்குதலுக்கான அனுமதி கூட வயலட்டால எங்களுக்கு கிடைக்க இல்லை. அதே நேரம் நாங்கள் டிஎஸ்க்கு பலமுறை கேட்டிருந்தோம் எங்களோட கிராமத்தின் வரைபடத்தை, அதாவது அந்த கிராம எல்லைக்குட்பட்ட அரச காணிகள், குடியிருப்பு காணிகள், ஒதுக்கப்பட்ட பொதுத்தேவைக்கான நிலங்கள், இதுகளை குறித்து எங்களுக்கு ஒரு வரைபடம் ஒன்று தர சொல்லி அது எங்களுக்கு இன்றைக்கு மட்டும் வழங்கப்பட இல்லை. அதால எங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் இதுக்குள்ள இருக்கிறபடியினால இந்த இதுல எங்களுக்கு சரியான ஒரு தெளிவு இல்லை. அதால நாங்கள் இன்றைக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு, அதாவது நில அளவை திணைக்களத்துக்கும் டிஎஸ்க்கும் நாங்கள் ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறோம்.
இலங்கையில் நிறைவு காண் தொழில் மருத்துவ வல்லுநர்களால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கை இன்று காலை 8 மணியோடு நிறைவுக்கு வந்துள்ளது. எவ்வாறாயினும் மருத்துவ ஆய்வக வல்லுநர்கள் தொடர்ந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தங்களது 5 சங்கங்களில் 4 சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர முடிவு செய்துள்ளதாக நிறைவுகான் தொழில் மருத்துவ வல்லுநர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. நோயாளர்களுக்கு ஏற்படும் சிரமத்தை கருத்தில் கொண்டு வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர தீர்மானித்ததாக நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர்கள் ஒன்றியத்தின் செயலாளர் சாணக்க தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். இருப்பினும் மருத்துவ ஆய்வக வல்லுநர்கள் தொடர்ந்தும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார பிரச்சினைகள், பதவி உயர்வுகளில் தாமதம், சம்பள முரண்பாடுகள் உள்ளிட்ட 5 பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு நிறைவுகான் தொழில் மருத்துவ வல்லுநர்கள் ஒன்றியம் நேற்று முன்தினம் காலை 8 மணிக்கு ஒருநாள் வேலை நிறுத்தத்தை ஆரம்பித்திருந்தது. இது நோயாளர்களுக்கு கடுமையான அசௌகரியத்தை ஏற்படுத்தியது. இத்தகைய பின்னணி இருந்த போதிலும் சுகாதார அமைச்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முன்வர மாட்டார் என தெரிவித்தே வேலை நிறுத்தத்தை தொடர்ந்து முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டது. இருப்பினும் 5 தொழிற்சங்கங்களில் 4 தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர முடிவு செய்துள்ளதாக நிறைவு கான் தொழில் மருத்துவ வல்லுநர்கள் ஒன்றியம் மேலும் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் சங்கானையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி குறித்த நபர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மாதகல் மேற்கு மாதகல் பகுதியைச் சேர்ந்த கணபதி பிள்ளை உலகேந்திரம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் நேற்றைய தினம் இன்னொருவரை மேற்றியவாறு உந்துருளியில் சங்கானையிலிருந்து சித்தங்கேணி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். இதன்போது சங்கானை பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகாமையில் உள்ள வளைவில் முன்னால் சென்ற முச்சக்கர வண்டியை முந்திச் செல்ல முற்பட்ட வேளை எதிரே வந்த பட்டாரக வாகனம் மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டதுடன் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றையவர் படுகாயமடைந்துள்ளார். விபத்து தொடர்பான விசாரணைகளை மானிப்பாய் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை குழு கூட்டம் இன்று நடைபெற்றுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டம் காணொலி வாயிலாக நடைபெற்றுள்ளது.
சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள ஆளும் கட்சியான திமுக தயாராகி வருகின்றது. தொடர்ந்து ஆட்சியை தக்கவைக்கும் வகையில் தேர்தல் வியூகத்தை திமுக அமைக்க உள்ளது. அந்த வகையில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் புதிய கட்சிகளை சேர்க்கும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இந்தியாவில் சென்னை தேனாம்பேட்டை அண்ணா அறிவாலயத்தில் திமுகவின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் காணொலி வாயிலாக இந்த கூட்டம் நடைபெற்றது. ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் புதிய உறுப்பினர்களை இணைப்பதை திமுக தொடங்கியுள்ளது.
2026 சட்டசபை தேர்தல் பணிகள் தொடர்பாக திமுக நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதன்போது அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். ஒரு வாக்குச்சாவடியில் குறைந்தபட்சம் 30% வாக்காளர்களை திமுக உறுப்பினர்களாக இணைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் மு.க. ஸ்டாலின் மேலும் தெரிவித்துள்ளார்.
காசாவில் விற்கப்படும் உணவுப் பொருட்களின் விலை 500 மடங்கு அதிக விலையில் விற்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவிற்கு அனுப்பப்படும் நிவாரண உதவிகளை சிலர் அபகரித்து வருவதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
காசாவில் ஒரு கிலோ சீனி இலங்கை மதிப்பில் 17,000 ரூபாவிற்கு விற்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. காசாவிற்கு அனுப்பப்படும் உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை தொடர்ந்தும் தடுத்து வைத்திருந்த இஸ்ரேல் உலக நாடுகளின் அழுத்தத்தை அடுத்து மார்ச் மாதம் முதல் மிகவும் சிறிய அளவிலான பொருட்களை உள்ளே அனுப்பத் தொடங்கியிருந்தது. இவ்வாறு சொற்ப அளவில் அனுப்பப்படும் பொருட்களை சிலர் அபகரித்து அதனை அதிக விலைக்கு காசாவில் விற்பனை செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ரூபாவின்படி காசாவில் ஒரு லிட்டர் சமையல் எண்ணெய் 15,000 ரூபாவுக்கும், ஒரு கிலோ உருளைக்கிழங்கு 7,000 ரூபாவுக்கும், ஒரு கோப்பி 6,000 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. இஸ்ரேலின் தாக்குதலினால் இவ்வாறான வணிக மாஃபியாக்களினாலும் காசாவில் அவல நிலை தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தரப்புகளை தனித்தனியே சந்தித்துள்ள சந்தோஷ் ஜா, இந்தியாவின் பிரித்தாளும் ராஜதந்திரம். யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் சட்டவிரோத இடமாக இருக்கலாம் என அறிக்கை. யாழில் அரச காணியை தனியாருக்கு சுவீகரிக்கும் முயற்சி, மக்களின் எதிர்ப்பை அடுத்து இடைநிறுத்தம். திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம், சட்டசபை தேர்தல் பணிகள் தொடர்பில் கலந்துரையாடல். காசாவில் தொடரும் உணவு தட்டுப்பாடு, நிவாரண உதவிகள் அபகரிக்கப்பட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டு.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.